திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடர், பகுதி 8. திருச்சிற்றம்பலம். தாடுடையான் தனியன் தன்னடியவர்க்கு எழிலார் வீடு உடையான் ஈவான் வீண் ஐயமேன் பீடுடையான் தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறை உன்னு வெண்பா மெய்ப்பொருள் சொல். இந்த வெண்பாவிலே தாடு வலிமை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தனியன் ஒப்பிலாதவன், பீடு பெருமை, உண்ணு நினை. 65வது வெண்பா. சொல் பொருள் உலகம் ஓராறு எழுத்தொடு சொல் மந்திரம் சொல் உலகாகும் பல்கு பொருள் தத்துவங்கள் புவனம் கலைகள் பொருள் உலகாகும் கேள் பொறி. சொல்லுலகம் மூன்று, பொருள் உலகம் மூன்று. எழுத்து சொல் மந்திரம். அதேபோல பொருள் உலகம் மூன்று, தத்துவம் புவனம் கலை. பொறி குறி. 66வது வெண்பா. பொறி ஐந்துடனே பொருந்தும் தன்மாத்திரைகள் குறி ஐந்து பூதங்களும் கூட அறிந்து கூட்டு கண்மேந்திரியங்கள் காணைந்து புத்தி மனம் இன் அகங்காரம் சித்தம் எண்ணு. பொறி ஐந்து மெய்வாய் கண் செவி மூக்கு. அதுபோல தன்மாத்திரைகள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம், ஐம்பூதங்கள் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம். கண்மேந்திரியங்கள் வாய் கை கால் எருவாய் கருவாய். இது கூட மனம் புத்தி சித்தம் அகங்காரம். 24 ஆன்ம தத்துவங்கள். வெண்பா 67. எண் 24ஆம் கேள் ஆன்ம தத்துவம் அன்னிக்குமே ஏழறிவு தத்துவம் விண்ணேற்றும் சிற்பரம் ஜோதி சிவ தத்துவமைந்தாம் அற்புதவேணி 36. இந்த 36 தத்துவங்களும் ஏணி போல நம்மை ஏற்றும். மண் தத்துவம் தொடங்கி நாத தத்துவத்தில் முடிந்து நாதமுடி மேலே ஆனந்தம் முத்தி. 68வது வெண்பா. ஆறு ஆறு தத்துவம் ஆறு பத்து தாத்வீகம் ஏறாறு தொன்னூற்றாறே வீரம் ஏறு ஆறு தொன்னூற்றாறே வீரம் பேரு ஆறின் மேலேற பூக்குமே மேதக்க தாமரை பூ வாலே தேனார் அமுதம் வாங்கு.
69வது வெண்பா. வாங்கு பாட திட்டம் அது நியதி காலம் காண் ஈங்கு வகுப்பாம் செயலிங்கு கலை ஓங்கறிவு வித்தை விருப்பாம் அராகம் இப்பஞ்ச கஞ்சுகம் சித்புருடன் மாயை பாசம் சேர். சித்புருடன் மாயை பாசம் சேர். பஞ்ச கஞ்சுகம், கஞ்சுகம் என்றால் ஆடை, வாடான நிலை, அதாவது கல் போன்று அந்த இருளிலே கிடந்த ஆன்மாவை கடைத்தேறும் பொருட்டு பெருமான் ஒரு பாடத்திட்டத்தை வகுக்கின்றான். அதுதான் நியதி. அந்த பாடத்திட்டத்தை படிக்கும் காலம்தான் இங்கு வகுப்பு. செயல், அதற்கு ஒரு செயலும் இல்லாமல் இருந்ததல்லவா, அதற்கு செயல் கொடுக்கின்றான். அதுதான் கலை. அதை அசைத்து விடுகின்றான். ஓங்கு அப்போது அதற்கு ஒரு அறிவு வருகிறது, நாம் இந்த இருட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்று. அந்த நான் என்ற அறிவு வந்தவுடனே அது வித்தை செயல்பட ஆரம்பிக்கிறது. அந்த விருப்பம் இருக்குது பாருங்கள், இதுலேருந்து வெளியே வந்துடணும்னு சொல்லி அந்த விருப்பம்தான் அராகம். இந்த பஞ்ச கஞ்சுகம் 5 ஆடைகளை அந்த இப்போது ஆன்மா போட்டுக்கொள்கிறது. அப்படி போட்டுக்கொண்டவுடன் அந்த புருடன் மாயை என்ற உலகத்திலே மீண்டும் பிறப்புக்கு வந்து துய்க்கின்றது. இதுதான் இந்த வெண்பா விளக்குகின்றது. வாங்கு பாடத்திட்டம் அது நியதி காலம் கான் இங்கு வகுப்பாம் செயல் இங்கு கலை ஓங்கறிவு வித்தை விருப்பாம் அராகம் இப்பஞ்ச கஞ்சுகம் சித்புருடன் மாயை பாசம் சேர் என்று இந்த வெண்பா விளக்குகிறது. அன்பர்களே, வெண்பாவை சுவைத்து தங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுக, மற்றவருக்கும் பரிந்துரை செய்க. திருச்சிற்றம்பலம்.